வணக்கம் நண்பர்களே, துணிவு அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. கண்ணை மூடியிருந்தால் இந்த உலகம் தெரிவதில்லை, கண்ணை திறந்திருந்தால் இந்த உலகம் புரிவதில்லை. நம்பிக்கை ஒன்றாலே நடந்திட வேண்டுமே, துணிவே துணை என்று உணர்ந்திட வேண்டுமே. நடப்பது நன்மைக்கே, நடப்பது நன்மைக்கே, நடப்பது நன்மைக்கே, நடப்பது நன்மைக்கே. கண்ணை மூடியிருந்தால் இந்த உலகம் தெரிவதில்லை, கண்ணை திறந்திருந்தால் இந்த உலகம் புரிவதில்லை. பயங்கள் பல சேர்ந்தால் நம் வாழ்க்கையை சாய்த்திடலாம், கவலைகள் பல சேர்ந்து நம் வாழ்க்கையை சிதைத்திடலாம். துணிந்து விட்டால் பயமும் கவலையும் ஓடிடுமே, துரத்தி போனால் நிலவும் உன்னிடம் பிடிபடுமே. துணிந்து விட்டால் பயமும் கவலையும் ஓடிடுமே, நீ துரத்தி போனால் நிலவும் உன்னிடம் பிடிபடுமே. லா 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 லா. நன்றி நண்பர்களே.